வணக்கம். நீங்க ஒரு அரசு அலுவலகத்துக்கு மனு அனுப்பினா அது அப்படியே காணாம போயிடுதா? அந்த விரக்திக்கு ஒரு முடிவு கட்டுறதுக்காக தமிழ்நாடு அரசு ஒரு புதிய அரசாணையை கொண்டு வந்திருக்கு. இனிமே உங்க மனுக்களுக்கு என்ன நடக்கும், எப்படி பதில் கிடைக்கும்னு வாங்க நாம இந்த விளக்கத்துல பார்க்கலாம்.
நம்மள பல பேருக்கு இந்த அனுபவம் கண்டிப்பா இருக்கும். ஒரு முக்கியமான பிரச்சனைக்காக கலெக்டர் ஆபீஸ்க்கோ இல்ல வேற ஒரு அரசு துறைக்கோ ஒரு மனு அனுப்புவோம். ஆனா அதுக்கப்புறம் எந்த பதிலும் வராது. அந்த மனு என்னாச்சு, யார்கிட்ட இருக்குன்னே நமக்கு தெரியாது. ஒரு கருந்துளைக்குள்ள போன மாதிரி அப்படியே மாயமாகிடும். இந்த விரக்திக்கு ஒரு முடிவு கட்ட வந்திருக்கிறது தான் இந்த புதிய அரசாணை.
சரி, இந்த முழு கதையும் நாம ஒரு அஞ்சு பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல இந்த பிரச்சனை எவ்ளோ நாளா இருக்குங்கிற அதோட நீண்ட பயணத்தை பார்ப்போம். அடுத்து கோர்ட் ஏன் இதுல தலையிட்டு எச்சரிக்கை செஞ்சது, அதனால வந்த அந்த புதிய ஆணை என்ன, அந்த புது சிஸ்டம் எப்படி வேலை செய்ய போகுது, கடைசியா இதனால நமக்கு என்ன லாபம்னு எல்லாத்தையும் தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல் பகுதி, பதிலில்லா மனுக்களின் பயணம். அதாவது இந்த மனுக்கள் காணாம போறது நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்ச பிரச்சனை இல்ல. இது கிட்டத்தட்ட இருபது வருஷமா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அரசாங்கமும் இதை சரி செய்ய பலமுறை முயற்சி பண்ணிருக்கு.
ரூல்ஸ் படி பார்த்தா விஷயம் ரொம்ப சிம்பிள். ஒரு மனு கிடைச்சா மூணே நாள்ல ஒரு அக்னாலஜ்மெண்ட், ஒரு மாசத்துக்குள்ளே அந்த மனுவுக்கு ஒரு தீர்வு. இதுதான் பல வருஷமா ஏட்டுல இருக்கிற சட்டம். ஆனா நடைமுறையில இது நடந்ததான்னா அது பெரிய கேள்விக்குறிதான்.
இந்த காலவரிசைய பாருங்களேன். ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு அரசாங்கம் திரும்ப திரும்ப உத்தரவுகளையும் அறிவுறுத்தல்களையும் கொடுத்துட்டே இருந்திருக்கு. ஆனா பலன் ஒன்னும் இல்ல. பதில் வராத மனுக்களோட எண்ணிக்கை மட்டும் குறையவே இல்ல. இதனால தான் வெளியிலிருந்து ஒரு பெரிய திருப்பு முனை தேவைப்பட்டது.
இப்படி தொடர்ச்சியா அந்த அலட்சியம் தொடர்ந்ததால விஷயம் சென்னை உயர்நீதிமன்றத்தோட கவனத்துக்கு போச்சு. இதுதான் இந்த கதையோட முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட். நீதிமன்றம் இந்த விஷயத்துல ரொம்ப உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது.
பிப்ரவரி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதியை குறிச்சு வச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல உயர்நீதிமன்றத்தோட பொறுமை அதோட எல்லையை தாண்டிடுச்சு. அரசு அதிகாரிகளுக்கு நேரடியாவும் ரொம்ப கடுமையாவும் ஒரு வார்னிங் கொடுக்கப்பட்டது. இது வெறும் அறிவுறுத்தல் இல்ல, இது ஒரு ஃபைனல் வார்னிங்.
நீதிமன்றத்தோட வார்த்தைகள் ரொம்ப தெளிவாவும் உறுதியாவும் இருந்துச்சு. அவங்க சொன்னது இதுதான்: தவறினால் இந்த நீதிமன்றம் தவறிழைக்கும் அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும். இந்த ஒரு வரி போதும் நிலைமையோட தீவிரத்தை புரிஞ்சுக்க. இனிமே அலட்சியமா இருக்க முடியாதுன்னு இது அதிகாரிகளுக்கு உணர்த்தியது.
உயர்நீதிமன்றத்தோட இந்த நேரடி எச்சரிக்கைக்கு பிறகுதாங்க அரசாங்கம் வேகமா செயல்பட ஆரம்பிச்சது. அந்த நடவடிக்கையோட விளைவுதான் இந்த புதிய அரசாணை.
இந்த கதையோட ஹீரோவே இதுதான்னு சொல்லலாம். அரசாணை எண் இருபத்தி அஞ்சு. பல வருஷ பிரச்சனைக்கு ஒரு தீர்வா வந்திருக்கிற இந்த ஆணை மனுக்களை கையாளும் முறையை முழுசா மாத்தப் போகுது.
இந்த புதிய உத்தரவோட மிக முக்கியமான அம்சம் இந்த குறைகளைவு மனுப்பதிவேடு தான். இது ஏதோ ஒரு சாதாரண நோட்டு புத்தகம் இல்லைங்க. ஒவ்வொரு அரசு அலுவலகத்திலையும் கட்டாயமா பராமரிக்கப்பட வேண்டிய ஒரு அதிகாரப்பூர்வ ரெஜிஸ்டர். உங்க மனு உள்ள வந்த நொடியிலிருந்து அதுக்கு தீர்வு காணப்படுற வரைக்கும் எல்லா நடவடிக்கைகளும் இதுல பதியப்படும்.
சரி, பேரெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா இந்த புது பதிவேடு சிஸ்டம் நடைமுறையில எப்படி வேலை செய்யுது? வாங்க, அதோட செயல்முறைய நாம இப்ப பார்க்கலாம்.
இந்த செயல்முறையில மொத்தம் நாலு ஸ்டெப்பு தான், ரொம்ப சிம்பிள். ஸ்டெப் ஒன்னு, உங்க மனு வந்த உடனே இந்த ரெஜிஸ்டர்ல பதிவு செய்யப்படும். ஸ்டெப் ரெண்டு, அந்த மனு மேல எடுக்கப்படுற ஒவ்வொரு சின்ன நடவடிக்கையும் இதுல குறிக்கப்படும். ஸ்டெப் மூணு, ஒவ்வொரு மாசமும் அந்த ஆபீஸோட தலைவர் இந்த ரெஜிஸ்டரை ரிவ்யூ பண்ணணும். ஸ்டெப் நாலு, வருஷா வருஷம் நடக்கிற தணிக்கையின் போது இந்த ரெஜிஸ்டர் கட்டாயம் சரிபார்க்கப்படும். பாத்தீங்களா, இது ஒரு முழுமையான கண்காணிப்பு வளையம். இப்போ திரையில நீங்க பாக்குறது தான் அந்த அரசாணையில கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரப்பூர்வ பதிவேட்டோட வடிவம். வரிசை எண், கோப்பு எண், உங்க பெயர், மனு கிடைச்ச தேதி, தீர்வு செய்யப்பட்ட தேதின்னு எல்லா விவரங்களும் இதுல இருக்கும். இது வெறும் காகிதம் இல்லைங்க, உங்க மனுவோட பயணத்துக்கான ஒரு ஆதாரம்.
சரி, இந்த புதிய சட்டம், புதிய பதிவேடு எல்லாம் ஓகே. ஆனா இதனால நமக்கு, அதாவது பொதுமக்களுக்கு என்ன பிரயோஜனம்? இந்த மாற்றம் உங்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
இந்த ஒப்பீடு எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா சொல்லிரும். முன்னாடி உங்க மனு காணாம போக நிறைய வாய்ப்பு இருந்தது. இனிமே ஒவ்வொரு மனுவும் கட்டாயமா பதிவு செய்யப்பட்டு அதுக்குன்னு ஒரு தடம் உருவாக்கப்படும். இதனால யார் பொறுப்புன்னு ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்க முடியும். சுருக்கமா சொன்னா, இனிமே பொறுப்பு கூறல்ங்கிறது ஒரு ஆப்ஷன் இல்ல, அது ஒரு கட்டாயம். அப்போ இதோட சாராம்சம் என்ன? சிம்பிளா நாலு விஷயம். ஒன்னு, உங்க மனுவுக்கு இப்போ ஒரு நிரந்தர கண்காணிக்கக்கூடிய அடையாளம் கிடைச்சிருக்கு. ரெண்டு, அதிகாரிகளுக்கு தனிப்பட்ட பொறுப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. மூணு, எல்லா அரசு அலுவலகங்களுக்கும் இது ஒரு பொதுவான விதி. நாலு, இதோட ஒரே நோக்கம் உங்களுக்கு சரியான நேரத்துல பதில் கிடைக்கணும், நீங்க கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் குறையணும்.
இந்த புதிய குறைகளைவு மனு பதிவேடு முறை ஒரு பெரிய மாற்றத்துக்கான தொடக்கம்தான். ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. வெறும் ஒரு புதிய ரெஜிஸ்டர் பல வருஷமா இருக்கிற ஒரு பழைய மெத்தனமான பழக்கத்தை முழுசா மாத்திடுமா? இதோட வெற்றி இத செயல்படுத்துற அதிகாரிகளோட கையிலையும் இத பத்தி விழிப்புணர்வோட இருந்து கேள்வி கேட்கிற குடிமக்களாகிய நம்ம கையில தான் இருக்கு. சிந்திப்போம்.